சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் தொடர்ந்து வேதாகம கேள்வி பதில்கள் பத்தாயிரம் என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையிலான பல கேள்வி பதில்களை பார்த்து வருகிறோம். அடுத்த கேள்வி, தேவன் தம்முடைய சிருஷ்டிப்பை முடித்து விட்டாரா அல்லது தொடர்ந்து அவர் புதிதான காரியங்களை சிருஷ்டித்து கொண்டே இருக்கிறாரா? வேதமானது ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த இடத்தில் நாம் பார்ப்பது என்னவென்றால், சிருஷ்டிப்பின் காரியத்தை அதோடு கூட தேவன் முடித்து விட்டார். அடுத்ததாக, தேவன் ஏன் ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார்? அவர் சிருஷ்டித்த பின்பு அதிக களைப்படைந்தவராக ஓய்ந்திருந்தாரா? தேவன் ஆறு நாட்களுக்கு பின்பாக அவர் சிருஷ்டிக்க வேண்டிய அனைத்தையும் சிருஷ்டித்துவிட்டு ஓய்ந்திருந்தார் என்று பார்க்கிறோம். அதாவது சாபத் ரெஸ்ட் என்பது அதனுடைய சரியான அர்த்தம். இந்த இடத்தில் நாம் பார்ப்பது என்னவென்றால், இது ரெஸ்டட் அப்படி என்று சொல்லப்படுகிறது. அதாவது பாஸ்ட் டென்ஸ். இப்பொழுது ஆண்டவர் அங்கு அவ்விதமாக முடித்த பின்பு ஓய்ந்திருந்தார் என்று சொல்லவில்லை. அது முடிந்த ஒரு காரியம். மேலுமாக தேவன் இந்த ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்பது காரியமானது நம்முடைய பிரயோஜனத்துக்காக தேவன் மாதிரியாக சொன்ன வைத்த ஒரு காரியம். அதாவது அந்த நாளிலே நாம் நம்முடைய காரியங்களை, ஆவிக்குரிய காரியங்களை புதுப்பித்துக் கொள்ளும்படியாக ஒரு புதிய ஆரம்பத்தோடு கூட நாம் தொடர்ந்து செயல்படும்படியாக தேவன் அந்த நாளை அவ்விதமாக அங்கு நியமித்திருந்தார். அடுத்ததாக நாம் பார்க்கிற காரியம் என்னவென்றால், தேவன் சிருஷ்டித்த எல்லாவற்றையும் பார்த்து அங்கு மன திருப்தியோடு கூட அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். மேலும் அந்த நாளை குறித்து சொல்லும் பொழுது, நாளை ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்தினார் என்பதாக நாம் வாசிக்கிறோம். அதாவது ஹாலோட் or holy. அந்த நாளை அவ்விதமாக தேவன் ஆசீர்வதித்தார். இந்த நாள் ஆனது ஆண்டவர் அவரோடு கூட நாம் உறவு கொண்டு ஆராதிக்கும்படியாக தேவன் நியமித்ததையே நமக்கு முன்மாதிரியாக வைத்திருக்கிறார். சில மக்கள் தேவன் அந்த குளிர்ச்சியான ஓய்வு நாளில் ஆதாம் ஏவாளோடு ஐக்கியப்படும்படியாக வந்தார் என்பதாகவே சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே எப்பொழுதும் நமக்கு அது ஒரு முன்மாதிரியாக தேவன் வைத்திருக்கிறார். இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்தில் நாம் ஓய்வு நாளை கர்த்தருடைய நாளாக, ஆண்டவருடைய உயிர்த்தெழுது நாளாக அங்கு நாம் தேவனை தேவனில் இளைப்பாறி அதே விதமாக தேவனை ஆராதிக்கவும் துதிக்கவும் அந்த நாளை பிரத்யோகப்படுத்தி நாம் அதை தேவனை மகிமைப்படுத்தும்படியாக உபயோகப்படுத்துகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். ஏதேன் தோட்டம் எவ்விதமாக இருந்திருக்க கூடும்? ஏதேன் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையின் அர்த்தம் டிலைட் ஆர் ஃபெர்டைல் பிளான், அதாவது மகிழ்ச்சிகரமான மிக செழிப்பான ஒரு இடத்தை குறிப்பதே ஏதேன் என்பதின் அர்த்தமாக இருக்கிறது. இந்த ஏதேன் தோட்டமானது பொதுவாக அந்த ஐப்பிராத்து நதிக்கு இன்னுமாக டைகிரிஸ் இதக்கல் அந்த நதிக்கு ப நடுவில் இருப்பதாக சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இந்த தோட்டமானது ஈராக்கு தேசத்தில் அமைந்திருந்திருக்கலாம். அதாவது மெசபதோமியா அந்த பகுதியில் அமைந்திருக்கலாம். சிலர் நினைப்பது என்னவென்றால், இந்த தோட்டமானது ஏறக்குறைய ஐம்பதிலிருந்து இருநூறு மைல்கள் அளவு பெரிதாக இருந்திருக்க கூடும் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு நதிகளின் செழிப்பில் அது காணப்படுகிற ஒரு அருமையான இடம். அது மாத்திரமல்ல, அவர்கள் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், இந்த ஏதேன் தோட்டமானது இந்தியா வரைக்குமே அங்கு நைல் நதி, எகிப்து தேசத்தினுடைய நதி நைல் நதி அங்கு தொடங்கி இந்தியா வரைக்குமே அது அவ்விதமாக பரவியிருக்கலாம் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இது ஒரு மிக செழிப்பான ஒரு பகுதியாகவே ஆண்டவர் அவ்வளவு அழகாக தம்முடைய சிருஷ்டிப்பை வெளிப்படுத்தியிருப்பதை நாம் அறிந்து கொள்கிறோம்.
இந்த ஏதேன் தோட்டத்திற்கு என்ன ஆயிற்று? முதலாவதாக தேவன் அந்த சேருபீம் தூதர்களை அங்கு காவலாக வைத்திருந்தார். ஆனால் அதற்கு பின்பாக நோவாவினுடைய வெள்ளத்திற்கு பின்பாக அந்த பகுதியானது முற்றுமாக வெள்ளத்தில் மறைந்து போயிற்று என்பதாகவே நாம் அறிந்திருக்கிறோம். இந்த ஏதேன் தோட்டத்தை யாராகிலும் கண்டுபிடிக்க முடிந்ததா? இல்லை. தேவன் அந்த ஏதேன் தோட்டத்தை ஒருவரும் கண்டுகொள்ள முடியாதபடிக்கு அதை முற்றிலுமாக வெள்ளத்திற்கு பின்பாக அதனுடைய பசுமையை இழந்து இன்று நாம் அந்த இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு வறட்சியான ஒரு பகுதியாகவே நாம் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஏதேன் தோட்டத்தில் உருவாக்கப்பட்ட இரண்டு விதமான மரங்கள் என்ன? ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார் என்று நாம் பார்க்கிறோம். அதாவது இந்த ஒன்று நன்மை தீமை அறியத்தக்க கனியின் மரம், இன்னொன்று ஜீவ விருட்சம். இந்த ஜீவ விருட்சத்தை ஒருவேளை ஆதாம் ஏவாள் நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்த பின்பாக அவர்கள் புசித்திருப்பார்களானால் அவர்கள் என்றென்றும் பாவ மனிதர்களாகவே அழிவே இல்லாமல் வாழ்ந்திருப்பார்கள். அது அவருடைய வாழ்க்கையில் மிக மிக வேதனையான ஒரு காரியம். இந்த உலக வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பாக மனிதன் மரிக்கவே விரும்புகிற ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை. இவை தேவன் இதற்கு மாறுத்தரமாக தம்முடைய திட்டத்தை அவர் செய்திருக்கிறதையும், அம்மனிதன் மறுபடியுமாக அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை அவன் புசித்து தொடராதபடிக்கு, அதாவது பாவம் செய்யாத வரைக்கும் ஆதாம் ஏவாளுக்கு பாவம் என்கிற ஒரு காரியத்தினுடைய எந்த விதமான அறிவோ அல்லது தெரிந்திருத்தலோ கிடையாது. ஆனால் அவர்கள் கீழ்ப்படியாமல் போன உடனே இந்த கனியை புசித்த வேளையில் அவர்கள் பாவம் என்பது என்ன என்பதை அறிந்தது மாத்திரமல்ல, அதை அவர்கள் பாவம் செய்கிறவர்களாகவும் மாறிப்போனார்கள். ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்தில் என்ன செய்யும்படியாக பொறுப்பு கொடுக்கப்பட்டார்கள்? ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். To dress it and to keep it. இங்கு ஆண்டவர் அந்த இடத்தை அவ்விதமாக பண்படுத்தும்படியாக, கல்டிவேட், பண்படுத்தும்படியாக தேவன் வைத்தார். அதே சமயத்தில் அதை காக்கவும் வைத்தார். சிலர் சொல்லுவது என்னவென்றால், பிசாசானவன் உள்ளே நுழையும்படியா நுழைய முடியாதபடிக்கு அதை காக்கும்படியாகவும் ஆண்டவர் வைத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பிசாசானவன் பரலோகத்தில் பாவம் செய்தவன். அவன் மறுபடியுமாக ஏதேன் தோட்டத்தில் உள்ளே வரக்கூடாதபடிக்கு அவன் ஜாக்கிரதையாக பாதுகாத்து கொண்ட பாதுகாப்போடு பாதுகாப்பாக அதை பாதுகாத்து கொள்ளும்படியாக வைக்கப்பட்டான் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் அதில் அவன் தவறிவிட்டான். ஆதாம் மிருகங்களுக்கு பெயரிடும்படியாக தேவன் ஏன் செய்தார்? அந்த ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில், தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவ ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டானோ அதுவே அதற்கு பெயராயிற்று. இவ்விதமாக மிருகங்களின் பேரில் அவன் அதிகாரமுள்ளவனாக, ஆளுகை செய்கிறவனாக அவனை தேவன் தாமே நியமித்தார். அதை வெளிப்படுத்தும்படியாகவே அவைகளுக்கு அவனே பெயரிட்டான். அது மாத்திரம் அல்ல, இந்த மிருகங்கள் மனிதனை விட்டு சிருஷ்டிப்பில் வித்தியாசமானவைகள். இவை தேவன் இந்த மிருகங்கள் அவனுக்கு ஒரு ஏற்ற துணையாக இருக்க முடியாது என்பதையும் அறிந்து கொள்ளும்படியாக செய்தார் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் இவ்விதமாக நாம் வாசிக்கிறோம். அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பெயரிட்டான். ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. ஆகவே ஏற்ற ஒரு துணையின் அவசியத்தை அவன் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தேவன் அவ்விதமாக ஆதாமை அங்கு சிருஷ்டித்த பின்பாக மிருகங்களுக்கு பெயரிட்டாலும் அதை ஆளுகை செய்கிறவனாக, ஆனாலும் அவைகள் அவனுக்கு ஏற்ற துணை இல்லை என்பதை அறிந்து கொள்ளும்படியாக தேவன் இவ்விதமாக செய்திருக்கிறார் என்று நாம் விசுவாசிக்கிறோம்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.